பட்டருக்கிட்ட வந்து அந்த நாட்டுடைய மன்னன் என்று என்ன திதி என்று கேட்க, அதுவும் ஒரு அமாவாசை நாளிலே கேட்க, மறைமதி நாளில் வந்து கேட்க, தியானத்திலிருந்து சக்தியை அபிராமி அம்மையை பார்த்து கொண்டிருந்த அபிராமி பட்டர் அந்த ஒளியினுடைய நிலையால் இன்று பௌர்ணமி என்று சொல்லிவிட்டார். முழு நிலவு என்று சொல்ல வைத்தது இறைவி. என வந்த மன்னன் ஆணவத்தோடு வந்தார். உங்க அம்மா இருக்காளா அப்படின்னு வெளியிருந்து நம்மை ஆட்சி செய்ய வந்த ஒரு மன்னர் அபிராமி பட்டரிடம் கேட்கிறார். பதிலை தப்பாக சொல்ல செய்தவள் யாரு? அபிராமி அம்மை. சொல்ல செய்து அந்த அமாவாசை நாளிலே பௌர்ணமியை காட்டிய ஒரு அற்புதத்தை நடத்திய மந்திரம் அபிராமி அந்தாதி. எனவே அந்த அபிராமி அந்தாதி நூறு மந்திரங்கள், அது முழுமையும் இன்று கொடுப்பதற்கு நேரம் இடம் கொடுக்கவில்லை என்றாலும் ஒரு சில மந்திரங்களை கொடுத்து எல்லோரும் ஆனந்தமாக அந்த மந்திரத்தை காதில் கேட்க வேண்டும். நாங்கள் பாடுவதற்காக வரவில்லை, இறைவிக்கு மந்திரமாக கொடுப்பதற்கும் அந்த இறை சக்தியை இந்த கிராமத்து மக்களெல்லாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு சிறப்பான ஒரு ஏற்பாடை இறைவியினுடைய திருவருளால் இங்கே எல்லோரும் இணைந்து செய்திருக்கின்றீர்கள். எனவே உங்களுக்கு அந்த ஆற்றலை கொடுப்பது எங்களோட கடமை என்ற முறையிலே இப்போது எளிமையான ராகத்தில் தான் கொடுப்போம். எல்லோரும் எப்படி கும்மிப்பாட்டிற்கு ஆனந்தமாக கைத்தட்டினீர்களோ அதுபோல கையை பின்னாடி கட்டாமல் அங்க தாளம் கொடுப்பாங்க. எளிமையான ராகம், எளிமையான தாளம், மகுடமாக எளிமையான மந்திரமாக ஓம் சக்தி ஓம் சக்தி என்று வரும். அத்தனை பேருடைய வாயும் இறைவனை வாழ்த்தி இறைவியை வாழ்த்தி பாடுகின்ற விதமாக அமைய வேண்டும் என்று சொல்லி இப்போது அபிராமி அந்தாதியை எம்பெருமாட்டி செவிக்கு விண்ணப்பமாக கொடுக்கின்றோம். தாரமற்கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரதம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதுமென் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர்.
என்ற மாணி.